வழக்கமாக என்ன சொல்லுவாங்கன்னா, மோடி அவர்களை ஒருத்தரை நிப்பாட்டுறதுக்கு ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளுமே ஒன்று சேர்ந்து அப்படின்ற மாதிரி நம்ம கடந்த காலத்தில் பார்த்துருப்போம். இப்போ அந்த தோரணையும் துணியும் வந்து நேற்று பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி பக்கம் மாறி இருக்கு. ராகுல் காந்தி ஒருத்தரை வந்து பேசுறதை நிப்பாட்டுறதுக்கு கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த ஆளுங்கட்சியுமே வந்து அணி திரள்றதை பார்க்குறோம். நேற்று ஓம் பிர்லா அவர்களை நடத்தின அந்த விதம் இருக்கு பாருங்க, எக்ஸலண்ட், டாப் கிளாஸ். ராகுல் காந்தி வந்து நான் பேச தான் வந்திருக்கிறேன், என்னை பார்த்து பயப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க, ஏன் பயப்படுறீங்க, எனக்கு வந்து நான் எதிர்கட்சியில் இருக்கிறது தான் எனக்கு பிடிக்குது, நான் இதனால பெருமை கொள்கிறேன், உங்ககிட்ட ஒரு ஆட்சி தான் இருக்கு, ஆனால் என்கிட்ட நேர்மை இருக்கு, என்கிட்ட வந்து மக்களோட பிரச்சனையை நான் பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஆளுங்கட்சி தரப்பினரை வந்து நிலைகுலைய செஞ்சிருக்கிறார். உண்மைக்கு முரம்னா வந்து இவர் பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜ்நாத் சிங் சொல்றாரு. அவர் சொல்றாரு, டிஃபென்ஸ் மினிஸ்டர் அவர்களே தைரியமா இருங்க, பயப்படாதீங்க, என்ன பாருங்க எப்படி தைரியமா இருக்கிறது அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்கும் தைரியத்துக்கு நேற்று வந்து எந்தெந்த கிளாஸ் எடுக்க முடியுமோ கிட்டத்தட்ட வந்து ஒரு வகுப்பு ஆசிரியர் போல வகுப்பே எடுத்து விட்டார் ராகுல் காந்தி. மஹுவா மொய்த்ராவோட ஸ்பீச்ல இருந்து அதை நீங்க ஆரம்பிக்கலாம். அவங்க சொல்றாங்க, உங்களோட இறுதியை நான் பார்ப்பேன், என்னை எதிர்த்து யார் யாரெல்லாம் எனக்கு இது பண்ணீங்களோ, எனக்கு வந்து துன்புறுத்தல் கொடுத்தீங்களோ, அதில் பண்ண நிறைய பேர் இன்னைக்கு இந்த அவையில ஜெயிச்சு வரல, ஆனால் மக்கள் வந்து எனக்கு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க, உங்களோட இறுதியை வந்து நான் பார்ப்பேன், கண் முன்னாடி பார்ப்பேன், I will see the end of பிஜேபின்ற மாதிரி சொல்றாங்க. பாராளுமன்ற அவைனா முன்னாடிலாம் வந்து ஒரு சாமானியனாவோ இல்லை ஒரு பத்திரிகையாளரோ நானே வந்து போர் அடித்து கடந்து போவேன். இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஜாலியாக இருக்குது. அதாவது அரசியல் பேசுகிறாங்க, மக்கள் பிரச்சனை பேசுகிறாங்க, ஒருத்தர் வந்து இன்னொருத்தர் பண்ணக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டும் போது அந்த தவறு பண்ணவர்கள் திரு திரு திருன்னு மொழியறதை பார்க்கும்போது ஒரு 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 பத்திரிகையாளராக அது ஒரு நகைச்சுவையாக இருக்கிறது.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா திருமிகு CS Koteeswaran அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர், இந்தியா கூட்டணியினுடைய ஃப்ளோர் லீடராகவும் இருக்கக்கூடிய ராகுல் காந்தி பிரதமர் மோடி அவர்கள் அவர் முன்னிலையில், அதாவது அவர் பார்லிமெண்ட்டுக்கு அவரும் வந்திருந்தார், அவர் பேசியிருக்கக்கூடிய பேச்சு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய அளவுக்கு கவனம் பெற்றிருக்கிறது. பிரதமர் மோடி குறுக்க எழுந்து ஒருத்தர் பேசும்போது நடுவில் நடுவில் இன்டர்வீன் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த ஃப்ளோருக்கே, பார்லிமெண்ட் ஃப்ளோருக்கே புதுசு அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. பல விஷயங்களை பேசியிருக்கிறார் எலாபரேட்டாக. ராகுல் காந்தியினுடைய இந்த ஆட்டிடியூடு, அதை தாண்டி அவருடைய அந்த பேச்சு எப்படி பார்க்குறீங்க சார்?
முதல்ல வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவருக்கு வந்து அந்த பாடி லாங்குவேஜ் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில், அது வந்து ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறமா வந்து அந்த கண்ணியமான வார்த்தைகள் அது ரொம்ப இரண்டாவது முக்கியம். இந்த ரெண்டுத்துக்கூட மக்கள் பிரச்சனையை எதிரொலிக்கிற அந்த தன்மை. அப்போது முதல்ல வந்து மக்கள் பிரச்சனை, ரெண்டாவது அதை எந்த மாதிரி ஒரு பாடி லாங்குவேஜை நீங்கள் வெளிப்படுத்துகிறீங்க, மூணாவது வந்து அதற்கு உண்டான தரவுகள், அதற்கு உண்டான அந்த ஒரு கண்ணியமான சொல்லாடல். இது மூணுத்தையுமே வந்து கடைபிடித்து கிட்டத்தட்ட வந்து ஆளுகின்ற அரசை வந்து ஒரு ஒரு சின்னாபின்னமாக ஆக்கிட்டார். ராகுல் காந்தி அவர்கள் சரியாக பேசலை, இல்லை காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் சரியாக பாராளுமன்றத்தில் பேசலைன்னா நானே வந்து விமர்சனம் பண்ணியிருக்கிறேன், அது நம்ம வேலை. பட் நேற்று அவையில் நடந்து கொண்ட அந்த விஷயமாகட்டும், அது வந்து எப்படின்னா, ராகுல் காந்தி வந்து நான் பேச தான் வந்திருக்கிறேன், என்னை பார்த்து பயப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க, ஏன் பயப்படுறீங்க, பயத்தை வந்து தள்ளி வச்சுட்டு வாங்க வாதம் பண்ணலாம், எனக்கு வந்து நான் எதிர்கட்சியில் இருக்கிறது தான் எனக்கு பிடிக்குது, நான் இதனால் பெருமை கொள்கிறேன், எனக்கு இதனால் வந்து எந்த விதமான கசப்போ எதுவுமே கிடையாது, உங்ககிட்ட ஒரு ஆட்சி தான் இருக்குது, ஆனால் என்கிட்ட நேர்மை இருக்குது, என்கிட்ட வந்து மக்களோட பிரச்சனையை நான் பேசுகிறேன், வெறும் ஆட்சியை வச்சுக்கிட்டு வெறும் அதிகாரத்தை வச்சுட்டு என்ன பண்ண அப்படின்ற மாதிரி ஒரு ஆளுங்கட்சி தரப்பினரை வந்து நிலைகுலைய செஞ்சுருக்கிறார். அது வாதத்துக்கு வாதம் அப்படின்றதை தாண்டி அவர் வந்து பார்த்திங்கன்னா ராகுல் காந்தி ஒருத்தர் பேசும்போது அவரை பேச விடாமல் தடுக்கிறதுக்கு வந்து ஒரு 3-4 அமைச்சர்கள் தேவைப்படுகிறது. அப்போது வழக்கமாக என்ன சொல்லுவாங்கன்னா, மோடி அவர்களை ஒருத்தரை நிப்பாட்டுறதுக்கு ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளுமே ஒன்று சேர்ந்து அப்படின்ற மாதிரி நம்ம கடந்த காலத்தில் பார்த்துருப்போம். இப்போ அந்த தோரணையும் துணியும் வந்து நேற்று பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி பக்கம் மாறி இருக்கு. ராகுல் காந்தி ஒருத்தரை வந்து பேசுறதை நிப்பாட்டுறதுக்கு கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த ஆளுங்கட்சியுமே வந்து அணி திரள்றதை பார்க்குறோம். ஒரு சைடு அமித்ஷா ஐயா அவர்கள் எழுந்து குறுக்கீடு பண்ணுறாரு, ஒரு சைடு எதிரிலேருந்து கோஷம் போடுறாங்க, ஒரு சைடு ராஜ்நாத் சிங் அவர்கள் தப்பானதெல்லாம் பேசுறாரு, பொய் பேசுறாரு, உண்மைக்கு மாறா பேசுறாரு, அவர் ஒரு சைடு பேசுறாரு. அப்புறம் சிவராஜ் சிங் எழுந்துக்கிறாரு, புபேந்தர் எழுந்துக்கிறாரு, அப்புறம் மோடி அவர்களே குறுக்கீடு பண்றாரு, நடுவில் ஓம் பிர்லா அவர்களுக்கு தர்ம சங்கடமான சூழ்நிலைகள் உருவாகிறது. அப்போ அது ஒன்று ஒன்றா பார்க்கும்போது நேற்று வந்து ராகுல் காந்தி வந்து outsmarted the ruling party. இன்னொன்று, அதாவது ஏதோ ஒரு வார்த்தை ஜாலங்கள் அப்படின்றதை தாண்டி இந்த நாட்டினுடைய மையப்பகுதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து நேற்று ராகுல் காந்தி பேசியிருக்கார். பேசுனதோடு சொல்லாமல் எனக்கு வந்து இனிமேல் கனவு, இது ஆசை, இதை செய்யணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. ராகுல் காந்தின்ற அந்த ஒரு ரெண்டு விஷயம் இருக்குது. நான் இன்னைக்கு ஒரு சில விஷயங்களை புதுசாக உணர்ந்திருக்கிறேன். இப்போ எதிர்கட்சி தலைவர் அப்படின்னும் பொழுது நான் என்ற அந்த ஒரு தனிப்பட்ட ஆளுக்கு உண்டான அந்த சந்தோஷம், துக்கம், லாபம் அந்த மாதிரி ஒரு விஷயமே இனிமேல் எனக்கு ஒன்றும் பெருசாக கிடையாது. இப்போ நான் அப்படின்னு சொல்லும்போது நான் வந்து இந்த எதிர்கட்சியினுடைய ஒரு அங்கம், அதில் யாருக்குன்னா எதனா ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அதை குரலாக கொடுக்கறதுக்கு தான் நான் இருக்கிறேன். நீங்கள்லாம் வந்து உங்ககிட்ட இருக்கிற ஆட்சி அதிகாரத்தை வைத்து நீங்கள் வந்து மிஸ்யூஸ் பண்ணுறீங்க, தவறுதலாக பயன்படுத்துறீங்க, ஏஜென்சிஸை வச்சு அரெஸ்ட் பண்ணுறீங்க, எதிர்கட்சிகளோட குரலை ஒடுக்குறீங்க, அந்த மாதிரி என் மேலேயுமே வழக்கெல்லாம் பதியப்பட்டீங்க. எனக்கு வீடு போச்சு, இது பதவி போச்சு, 2 மாதம் போச்சு, அதுக்கப்புறமா 55 மணி நேரம் வந்து அமலாக்கத்துறையை வச்சு கேள்வி கேட்டீங்க. அதெல்லாம் வந்து நான் உண்மையிலே வந்து இப்போ பார்க்கும்போது சந்தோஷப்பட்டேன் ரொம்ப. அதாவது ஒரு ஆளுகின்ற அரசு இதெல்லாம் பண்ணால் டார்ச்சரு, இதெல்லாம் பண்ணால் ஒருத்தர் வந்து பதுங்குவாங்க, பம்முவாங்க அப்படின்ற மாதிரி நினச்சின்ற வேலை இன்னும் பண்ணுங்கப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நான் பார்த்துக்கிறேன், எல்லாத்துக்கும் சேர்த்து நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி ஒன்று சொல்லியிருக்காரு. அதை தாண்டி அவர் நேற்று ஓம் பிர்லா அவர்களை நடத்தின அந்த விதம் இருக்குது பாருங்க, எக்ஸலண்ட், டாப் கிளாஸ். சொன்னார், பேரவைத் தலைவரை, சபாநாயகர் நீங்கள் உட்காந்துருந்தீங்க, நான் வந்து உங்களை கை கொடுத்தேன், உங்களுக்கு பூங்கொத்து கொடுத்தேன், பிரதமர் மோடி கிட்ட கை குலுக்கி நட்பு பாராட்டினேன், எல்லாம் பண்ணேன். ஆனால் என்கிட்ட நீங்கள் கை கொடுக்கும்போது நிமிர்ந்த நெஞ்சோட நேர்த்தியாக கம்பீரமாக மாண்பாக இருந்தீங்க. ஆனால் பிரதமர்கிட்ட கொடுக்கும்போது இப்படி இருந்த நீங்கள் இப்படி ஆயிட்டன்ற மாதிரி கிட்டத்தட்ட நம்ம தமிழில் அப்படி தான் சொல்லுவாங்க. அது வந்து நீங்கள் வந்து தலை வணங்கி ஒரு மாதிரி போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்ப சூசகமாக நாசுக்கா கிட்டத்தட்ட ஒரு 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 தன்னை மறந்து இல்லை தன்னிலை இல்லாமல் ஒருத்தர் வந்து பதவி சுகத்துக்காக வந்து எப்படி வளைஞ்சி குடிவாரோ அப்படின்ற அந்த விஷயத்தை வந்து நேற்று வந்து சபையிலேயே பதிவு பண்ணிட்டார்.
அதை அவர் குறிப்பிடும்போது என்கிட்ட ஸ்பீக்கர் ஆஃப் the ஹவுஸாக அந்த டிகிரி அந்த பெரிய இடத்துல இருந்து அந்த போஸ்டரோட இருந்தீங்க, அவர்கிட்ட ஓம் பிர்லாவா மாறிட்டீங்க அப்படின்னுட்டு
ஆமாம், அதை வந்து அழகாக ரொம்ப பிரித்து இது பண்ணார். அதாவது என்ன, என் கூட பழகும்போது என்கிட்ட கை கொடுக்கும்போது ஸ்பீக்கர் ஆஃப் the house, பிரதமர் மோடி கிட்ட போகும்போது நீங்கள் ஒரு கட்சிக்காரர், நீங்கள் ஒரு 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 சாதாரண ஒரு ஓம் பிர்லா அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே அவருக்கு என்ன பண்ணுறதுன்ற எதுக்கு எப்படி பதில் சொல்கிறதுன்னு தெரிலோன்னே நல்லா யோசிச்சு கீசி அப்புறமா நான் வந்த கலாச்சாரம் வந்து முதியவர்களை பார்த்தா என்ன அப்படி நடந்துக்க சொல்லுது அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு ஒரு ஒப்பேத்தி ஒரு பதில் சொல்லி பெப்பேன் ஆகி முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நீட்டோட பிரச்சனை, அதுலேயுமே வந்து ராகுல் காந்தி வந்து கம்ப்ளீட்லி ஃபுல் த்ராட்டலில் போயிட்டு 70 வாட்டி கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருக்கு, பசங்க கிட்டலாம் நான் பேசுகிறேன், இது வந்து கமர்ஷியல், அதாவது தேர்வு என்பதை வந்து வியாபாரமாக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தையும் பேசியிருக்காரு. அப்புறம் கடைசியாக அதுதான் ஹைலைட்டு. வழக்கமாக இந்துத்வா இந்துத்வா இந்துக்கள் கடவுள் அப்படின்னுவாங்க. அதுவும் என்ன பண்ணிட்டாரு, சிவனோட படத்தை கொண்டு போயிட்டு கழுத்தில் பாம்பு இருக்குது, இந்த பாம்பு என்ன காட்டுதுன்னா பயம் இல்லை, ஒரு பல இன்ச்சு தான் பாம்பு கத்துச்சுன்னா உயிர் போயிடும் அப்படின்றது தெரியும், டெத்துக்கும் பாம்புக்கும் நடுவில் வந்து வாழ்க்கையை வந்து கடந்து போகிற அந்த தைரியம் அதிகமாக இருக்கிறதுக்கு எதை பற்றியும் அஞ்சாத ஒரு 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 கடவுள் வந்து எனக்கு நிறைய விஷயத்தை கற்றுக் கொடுத்துருக்கிறாரு. காந்தி இறந்துட்டாரு, நீங்கள் இதெல்லாம் தான் காந்தி பண்ணார், திரிசூலம் பின்னாடி இருக்குது, முதல்ல வைக்கல, முதல்ல வச்சிருந்தா அது ஒரு ஆயுதம், பின்னாடி அது ஒரு பாதுகாப்பு ஒரு விஷயமா இருக்குது, அகிம்சையும் வந்து கற்றுக் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப அழகான ஒரு சொல்லாடல். உடனே என்னடா நம்ம பண்ண வேண்டியது இவர் பண்ணுறாரு அப்படின்னு உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஆச்சா போச்சுன்றாங்க. அதெல்லாம் படத்தெல்லாம் காட்டக்கூடாதுன்னு. எது சிவனோட படம், சிவபெருமான் படத்தை காட்டக்கூடாதா? பாராளுமன்றத்தில் காங்கிரஸ் கட்சி சிவபெருமான் படத்தை காட்டக்கூடாதா காட்டக்கூடாதான்னு பதிவு பண்ணும்போது ஐயோ இது என்னடா வேதனையாக போச்சு, சொந்த காசுல நமக்கு சூன்யமாயிடுமோ, சிவபெருமான நமக்கு இதுனா அது ஒரு கோபமான கடவுள், உக்ரமான கடவுள், மூன்று கண்ணையும் திறந்து காமிச்சா மொத்தமாகவே தப்பு தப்பாக இருக்குதுன்னு அதில் அப்படியே பாதிப்புக்குள்ளாகி பெப்பேன்னு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படின்னு அடுத்து திருப்பி இஸ்லாத்தின் அல்லாஹ் நமாஸ் பண்ணுற அந்த புகைப்படம் அது மாதிரி காட்டுறாரு.
இரண்டு கைகள் தொழுகை.
அதுக்கப்புறம் ஜீசஸ் எடுத்து விடுறாரு, சுஃபி எடுத்து விடுறாரு, குருநானக் எடுத்து விடுறாரு. என்ன பண்ணுறது, எப்படா எப்பா ராகுல் காந்தி மைக்கும் ஆஃப் பண்ண முடியாது, ரெண்டாவது நாள் போனால் திருப்பி அபத்தமாக ஆகிடும். இன்னைக்கு பேசுங்க இன்னைக்கு பேசுனாங்க. அவரை தான் சொல்கிறாரு, பேசுறதுக்கு தானே வந்திருக்கோம், வாங்க பேசலாம் அப்படின்றாரு. அதாவது ஒரு கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி பப்பு அப்படி இப்படிலாம் சொல்லி நகைச்சுவைக்கு உள்ளாக்கி அவரை வந்து கலங்கப்படுத்தினது அதையும் பார்க்குறோம். இந்த பரிணாம வளர்ச்சியில் அந்த உச்சம் போய் காத்தாடலை நேற்று. அதாவது எழுந்து இவர் அதை பண்ணக்கூடாது, இவர் இதை பேசக்கூடாது, இப்படி தான். அப்புறம் அக்னிவீர் பிரச்சனையை பேசும்போது உண்மைக்கு முரம்னா வந்து இவர் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜ்நாத் சிங் சொல்றாரு. அவர் சொல்றாரு, டிஃபென்ஸ் மினிஸ்டர் அவர்களே தைரியமாக இருங்க, பயப்படாதீங்க, என்ன பாருங்க எப்படி தைரியமாக இருக்கிறது, சிவனை பாருங்க தைரியமாக இருங்க அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்கும் தைரியத்துக்கு நேற்று வந்து எந்தெந்த கிளாஸ் எடுக்க முடியுமோ கிட்டத்தட்ட வந்து ஒரு வகுப்பு ஆசிரியர் போல வகுப்பே எடுத்து விட்டார் ராகுல் காந்தி. ஆனால் அது நேற்று வந்து ஒரு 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 எதிர்கட்சி தலைவர் எவ்வாறு நடக்கணுமோ அவ்வாறு நடந்து கொண்டார். இன்னொன்று, அதில் வந்து ராகுல் காந்தி அவருக்கு இருக்கிற பலத்தை புரிஞ்சு கொண்டார். அதாவது ஆட்சியில் இருந்தால் மற்றவங்களுக்கு பதில் சொல்லணும், பிரச்சனை, தலைவலி, டெண்டரு, ஏர்போர்ட் ஒஞ்சி விழும், ரோடில் பாலம் பாலமாக பிச்சுக்கிட்டு போவோம். அந்த பீகாரில் பாருங்கள் 10 நாள் 6வது பாலம் குழஞ்சிருக்கு, இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். அதெல்லாம் வேணாம், நான் உண்மையை ஒண்டி கேட்குறேன், மக்கள் பக்கம் இருக்கிறேன், மக்கள் பிரச்சனையை பேசுகிறேன், எனக்கு இதுதான் பலம், இது எனக்கு பிடிச்சிருக்குது, வாங்க ஆட்டம் விளையாடலாம் வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. அந்த தோரணை துணி வந்து ரொம்ப அழகாக நேர்த்தியாக இருந்தது.
சரி, இதில் பிரதமர் மோடி அவர்கள் அந்த முதல் முறை குறுக்கிட்டது என்பதை அவர் வார்த்தையை திரிக்கிறதுக்காக தான் அவர் பயன்படுத்தினார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். நீங்கள் வந்து வன்முறை செய்யக்கூடிய நீங்கள் எப்படி உங்களை இந்துக்கள்னு கிளைம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டதை ஒட்டுமொத்த இந்துக்களையும் வன்முறையாளர்கள்னு சொல்வது என்பதை அதில் புரிஞ்சுதான் பேசுகிறாராங்கிற மாதிரி பிரதமர் எழுந்து கேட்டதும் ஸ்பான்டேனியஸாக ராகுல் காந்திகிட்ட வந்தது. மோடியோட பக்தர்கள், RSS காரர்கள், பிஜேபி காரங்க மட்டுமே, மொத்த ஹிந்துக்கள் கிடையாது, நீங்க மட்டும்தான் இந்துக்களுக்கு ஜவாப்தாரியாங்கிற மாதிரி அவர் கேட்டு இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் உட்பட பலரும் மோடி பேசின வரைக்கும் கட் பண்ணி இந்துக்கு எதிராக பேசிட்டாங்க அப்படின்னும் திரிக்கிறாங்க. பிரதமர் அதை அப்படி ஒரு திருப்பிவாதம் பண்ணியிருக்கணுமா, எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, அவங்க கிட்ட வேறு எதுவும் கிடையாது. ஆட்சிக்கு வந்து சில வாரங்களில் இல்லை சில நாட்களில் என்னென்ன நடக்குது, ஏர்போர்ட்டில் அந்த அவங்க கட்டி வச்சிருந்த விஷயங்கள் வந்து சாயுது. நல்ல வேளை காங்கிரஸ் கட்சி வந்து ஒரு போன ஆட்சியாக இருந்தால் அது காங்கிரஸ் கட்சின்றுவாங்க. 10 வருஷமாக நீங்கள் இருந்தீங்க, சரி காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே கட்டினது வச்சோம், 10 வருஷமாக மெயின்டைன் பண்ண மாட்டீங்களா? ஒரு மெயின்டெனன்ஸ் பண்ண மாட்டீங்க? ஒரு இரும்புல டன்னு கணக்கில் இரும்பு மக்கள் பணத்தை விரயமாக்கி ஒரு கான்ட்ராக்டருக்கு கொடுத்து டன்னு கணக்கில் வைக்க தெரியுது, அதை மெயின்டெனன்ஸ் பண்ணுன்ற அந்த ஒரு சிறிய அறிவு இருக்காது. அப்போ மெயின்டெனன்ஸ் எங்கே ஏர்போர்ட்டில் அதெல்லாம் தலைமையில உடஞ்சி விழுந்ததுன்னா என்ன ஆகும்? ஒரு விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய அந்த தடுப்பு விஷயங்களோ இல்லை கூரைகள் விழுந்து விழுறது அப்படின்றது வந்து சர்வதேச செய்திங்க. இப்போ இதே நியூயார்க்லலாம் நடந்திருந்தது இல்லை லண்டன்லலாம் நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ இது தீவிரவாத சதியாக இருக்குமோ, இது வந்து இது இது என்ன இது இப்படி இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பேசு பொருளாகி மிகப்பெரிய சர்ச்சைக்கு போயிருக்கும். இவங்களுக்கு இதெல்லாம் பண்ணி பண்ணி பழக்கமாயிட்டதுனால என்ன பண்ணுவாங்க, அங்கே போயிட்டு பாரத் மாதா கி ஜெய் அப்படின்றவாங்க. அப்போ எதை எடு இந்துத்துவா, இந்து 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 இந்து, இதை தவிர்த்து பாலம் ஏன் உடஞ்சி தொங்குது, இல்லை இது இந்துக்கள் ஆட்சி, இந்து ராஷ்டிரியா அப்படின்றது. சரி, ஏர்போர்ட்ல ஏன் இந்த மாதிரி வந்து கூரைகள்லாம் பிச்சுக்கிட்டு போகுது, இப்போ வெள்ளம் புயல் வந்து அப்படின்னா அதுக்கும் ஒரு பதில் கிடையாது.
ராமர் கோயில் ஏன் ஒழுகுது,
கொஸ்டின் பேப்பர் ஏன், ஆமாம் ராமர் கோயிலில் ஏன் லீக் ஆகுதுன்னா அது இல்லை, அது வந்து அது பேர் ரொம்ப சொன்னாங்களே மழைநீர் சேமிப்பு திட்டமா அது. அதாவது என்ன சொன்னாங்கன்னா அதெல்லாம் போகிறதா, அதாவது நீங்கள் வந்து சூரிய பகவானுக்கு வந்து கேப் விட்டு ஒளி வந்து கொடுத்தீங்க, அப்போ வாயு பகவானும் வருண பகவான் என்ன பாவம் பண்ணாங்க, அவங்களுக்கு ஒண்டி ராமர் லல்லாவை பார்க்கணும்னு ஆசை இருக்காதா?
வருண பகவான்
இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு வேணும்னும் போது சூரிய பகவானை உள்ளே விடுவீங்க, அப்புறமா தடுத்து நிப்பாட்டிங்கன்னா அப்போ வருண பகவான் என்ன பண்ணுவார்? அதனால வருண பகவான் பார்த்தாரு, எனக்கும் தான் ராமருன்ட்டு அவரும் உள்ளே வந்துட்டார். இப்போ அடுத்து வாயு பகவான் என்ன பண்ண போறாரு தெரியல. இதெல்லாம் பாருங்க, இது இப்படி தான் போவோம். ஏன்பா ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங்கில் கரெக்டாக கவர் பண்ணீங்களா இல்லையா, ஷேடோ ஸ்பேஸ் வச்சிங்களா, ஃபாலோ அவுட் இருக்கானா, அதுக்கு பதில் கிடையாது. எல்லாம் இந்த மாதிரி சூரிய திலக்கு வச்சு காட்டினாங்க, ஞாபகம் இருக்குங்களா சாமிக்கு? அது மாதிரி இது வந்து ஃப்ளட்டு திலக்கு, இது வந்து வருண பகவானோட திலகம். அதனால அது அப்படி தான் கடந்து போகணும். இவர்கள்கிட்ட நீங்கள் அதான் எதிர்பார்க்க முடியும்.
Paper leak,
paper leak, அதுக்கப்புறம் 70 இடத்துல பேப்பர் லீக் ஆயிருக்கு, 2 கோடி மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்த கட்ட தேர்வுகள்லாம் என்ன பிரச்சனை, இப்போ ஏஐசிடியுமே வந்து அந்த ஷெட்யூல் டிலே பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு தமிழக அரசு ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. நாங்கள் வந்து ஏஐசிடிக்கு வெயிட் பண்ண போகிறதில்ல, இன்ஜினியரிங் அட்மிஷன் ப்ராசஸை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நாங்கள் கவுன்சிலிங்க்கு டேட்ஸ் எல்லாம் என்னன்றதை நாங்கள் பண்ண போகிறோன்ற மாதிரி நேற்று ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. அப்போ மாணவர்கள் மீது எந்தவித அக்கறையும் இல்லாத ஒரு அரசாக இருக்குன்ற மாதிரி ராகுல் காந்தி நேற்று அதை பதிவு பண்ணியிருக்காரு. அப்போது எது பேசினாலும் கடைசியில் அது வந்து இந்து மதத்தில் தான் நிற்கிது. இப்போது இந்து மதத்துக்கோ இந்துக்களுக்கோ அச்சுறுத்தல் அச்சுறுத்தல்னு இல்லாத ஒரு விஷயத்த அன்னிலேருந்து இன்னி வந்து அவங்க கடைபிடிச்சு அதை கொண்டு போகிறாங்க. அதனுடைய நீட்சியாக தான் பார்க்கணும். இதனால் இது ராகுல் காந்தியே பதில் சொல்லிட்டாரு, ஏன்னா நீங்கள் தான் இந்துக்களுக்கு ஜவாப்தாரியாக மற்றவங்கலாம் இல்லைன்னுமோ அதுலேயே அது பொருள் அடங்கிடுது. இப்போ அநேகமாக இப்போ எல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க, என்ன பதில் சொல்கிறது என்ன பேசுறது அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸு ராகுல் காந்தி ஒரு 600 அடிச்சு டிக்ளரு பேட்டுக்கு கையில் கொடுத்தாரு, ஆடுப்பா என்ன ஆடுற பார்க்கலான்ற மாதிரி. அப்போ இப்போ இவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா இவங்களுக்கும் அமைச்சரவை, நீண்ட அமைச்சரவை அனுபவம் வாய்ந்தவர்கள்லாம் இருக்கிறாங்க. இவங்க என்ன பதிலடி கொடுக்குறாங்கன்றது பார்க்கணும். நேற்று நடந்த பாராளுமன்ற அந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏதோ வந்து ஒரு ஒரு நாம்கே வாசுக்கு எதிர்ப்புன்னு இல்லாமல் ஒரு ஒரு ஆக்கப்பூர்வமாகவும் இருந்து ஒரு ஒரு ஆக்ரோஷமான ஒரு சில விஷயங்களையுமே வந்து ராகுல் காந்தி எடுத்து வைத்தார். அது நல்ல ஒரு ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு டெமோக்ரஸி அப்படி தான் இருக்கணும்.
ஒரு ஹெல்தியஸ்ட் அப்போசிஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறதுக்கான முன்னுதாரணமாக நேற்றைக்கு இது இருந்துன்னு பார்க்குறோம். இன்னும் ஒரு படி மேலே போய் அயோத்தியினுடைய எம்பிக்கு கை கொடுக்கறதாகட்டும், மோடி காசியில் நிற்கிறதுக்கு பதிலாக ஃபைசாபாத்ல இருந்தால் அவரே தோற்றிருப்பார், இவர் தான் ஜெயிச்சிருப்பார் அப்படிங்கிறது எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து குஜராத்தில் உங்களை இந்தியா கட்பந்தன் உங்களை தோற்கடிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கூடுதல் நம்பிக்கையோடு இல்லை மிதமிஞ்சிய தன்னம்பிக்கைங்கிற மாதிரி பார்க்கணுமா, இல்லை அது கிரவுண்ட் ரியாலிட்டி அப்படி தான் இருந்ததுன்னு நம்ம படிக்க?
இல்லை, ஃபஸ்ட்டு வந்து எண்ணோட்டம் அந்த பேச்சே முக்கியம். இந்த எண்ணோட்டமாக பேச்சோ முன்னாடி இருந்த இந்திய கூட்டணி தலைவர்களுக்கோ காங்கிரஸ்க்கோ வரல. இந்த மூணாவது முறை தேர்தலில் தோத்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு பாடம் கற்றுக்கிறாங்க, புத்தி கூர்மை அதிகமாகுது. மஹுவா மொய்த்ராவோட ஸ்பீச்லேருந்து அதை நீங்கள் ஆரம்பிக்கலாம். அவங்க சொல்கிறாங்க, உங்களோட இறுதியை நான் பார்ப்பேன், என்னை எதிர்த்து யார் யாரெல்லாம் எனக்கு இது பண்ணீங்களோ, எனக்கு வந்து துன்புறுத்தல் கொடுத்தீங்களோ, உபாதைகள் நிறைய ஆச்சு, ஆக்சிடென்ட் ஆச்சு, என்னோட ஒரு கேரக்டரை வந்து அதை ரொம்ப மலிவாக பேசுனீங்க, எல்லாத்தையுமே உதாசீனப்படுத்தினீங்க, அதெல்லாம் பண்ணிட்டு அதில் பண்ண நிறைய பேர் இன்னைக்கு இந்த அவையில் ஜெயிச்சு வரல. ஆனால் மக்கள் வந்து எனக்கு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க, நான் சார்ந்திருக்கிற கட்சி என்னை நம்பி இருக்கு, உங்களோட இறுதியை வந்து நான் பார்ப்பேன், கண் முன்னாடி பார்ப்பேன், I will see the end of பிஜேபின்ற மாதிரி சொல்றாங்க.
End of
அதெல்லாம் வந்து it's a statement, it's a political statement. நீங்கள் அப்படி கடந்து போக முடியாது. அதே மாதிரி குஜராத்லேயுமே வந்து இந்திய கூட்டணி வந்து உங்களை தோற்கடிக்கும், அதை எழுதி வச்சுக்கோங்க அப்படின்றதெல்லாம் it's a statement, it's fully loaded statement, political statement. இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட், இந்த மாதிரியான கமெண்ட்ஸ் தான் வந்து காங்கிரஸ் கட்சியிலையோ இல்லை இந்திய கூட்டணியில கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அதை விட இன்னொன்று பாருங்க, அது எப்படின்னா ஒரு கபடி டீம் மாதிரி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ இந்திய கூட்டணி. அந்த சைடு ஒருத்தர் காலை பிடிச்சி இது பண்ணால் இன்னொருத்தர் இந்த சைடு கையை பிடிச்சி படுக்க போடுறாரு, இந்த சைடு வந்து நாக் அவுட்டுனா இந்த சைடு ஒருத்தர் காலை பிடிச்சி திருப்பி ஸ்விங் பண்ணி விடுறாரு. அது வந்து ஒரு ஒரு சடுகுடு போட்டி மாதிரி ஒரு சுவாரஸ்யமாக போகுது. ராகுல் காந்தி பேசுறது சரியில்லை, அவையில் மீறி அது பண்ணுறாரு இது பண்ணுறாருன்னும் போது சுகத்தாரா ஏஞ்சி எப்பா இருப்பா, புஸ்தகத்தை இருக்குப்பா, புஸ்தகம் இருக்குது, ரூல் நம்பர் 249, ரூல் நம்பர் ஒரு ஒரு ரூல் நம்பராக சொல்லிட்டு இது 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 இதில் எங்கப்பா ராகுல் காந்தி தப்பு பண்ணார், எதுவுமே பண்ணல, இப்போ பண்ணுறது பூரா நீங்கள் தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்தியில் இங்கிலீஷில் கலந்து கொடுத்தோன்னே பெப்ப பெப்ப பெப்பன்னு ஆயிடுறாங்க. என்ன பண்ணுறது ஏதுன்னு தெரியல. அதாவது ஒரு இது வந்து ஒரு ஒருங்கிணைந்த எதிர்கட்சியினுடைய அந்த அந்த காரசாரமாக இல்லாமல் அது அது காரசாரத்தையும் தாண்டி ஒரு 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 கூட்டு முயற்சி உண்டான விவாதங்கள் இருக்குல்ல. அப்போ பாராளுமன்றம் நடக்கலை, பாராளுமன்றம் வந்து முடக்கப்படுகிறது, பாராளுமன்றத்தில் வந்து இனிமேல்ட்டு வந்து தீர்மானம் நிறைவேற்றுறது நினைச்ச மாதிரி இப்போ இந்த இந்த ஒரு 3 சட்டங்கள் வந்து இப்போ ஒரு பிரச்சனைக்கு பேச பொருளாக இருக்கு.
CrPC, IPC, Evidence Act
ஆமாம், ஐபிசி இது அது பாரத் நியாய சன்னிதா அது மாதிரி அப்படி போகும், ஒரு 3 BNS அது மாதிரி. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது மேபி இன்னைக்கு இருக்கிற எதிர்கட்சிகளை வைத்துக்கொண்டு இது மாதிரி ஒரு சட்டம் இனிமேல் வராது அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கை வந்து வித்திடுறாங்க. அதில் இந்த ஸ்டேட் எலெக்ஷன்ஸ் பற்றி பேசுறது வந்து ரொம்ப கரெக்டான புரிதல், கரெக்டான பார்வை. ஒருவேளை யோசிச்சு பாருங்க, குஜராத்லேயே அவங்க ஆட்சி போகுது அப்படின்னா it's going to be a very tough time for BJP. அவங்க சொல்கிறாங்க, சொன்னதை செய்வாங்களா அப்படின்றது அது நம்ம காலம் தான் பதில் சொன்னோம். பட் அந்த நினைப்பதே வெற்றி அப்படின்வாங்க, அந்த நெரேட்டிவ் செட் பண்ணுறது இருக்கு பாருங்க, அதுவே முதல் வெற்றி.
narrative set பண்றது,
அந்த நெரேட்டிவ் இவங்க இதுவரையிலும் நெரேட்டிவ் செட் பண்ணதே கிடையாது. இப்போதான் அந்த விஷயத்துக்கெல்லாம் போயிருக்கிறாங்க. பிரதமர் அவர்களை, அதாவது பிரதமர் வந்துட்டு இப்போது இனிமேல்ட்டு வந்து பாராளுமன்றத்துக்கு போகாமல் இருக்கிறது அதெல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு வைப்ரண்டான லோக்சபாவாக இது மாதிரி இருக்குது. இப்போ இன்னைக்கு காலையில் கூட ஒரு செய்தித்தாளில் ஒரு புகைப்படம் பார்க்கும்போது சோனியா காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே, சிதம்பரம் போன்றவர்கள், அதுக்கப்புறம் ஒரு சில முக்கிய ஜெயராம் ரமேஷ், அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ராஜ்யசபாவில் உட்காந்துருக்குறாங்க. ராஜ்யசபான்றது அது நாமினேட்டட் போஸ்ட், அதில் உட்காந்து லோக்சபாவில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இடத்துல உட்காந்து ஒரு கட்சியை கேள்வி அட்சி ஆடுறதான ஒரு ஒரு விளையாட்டு உங்களுக்கு. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா அகிலேஷ் உள்ளே வந்துட்டார், சட்டசபா அப்புறம் பார்த்துக்கிறேன், இங்கே கொஞ்சம் வேலை இருக்குது, இதை முடிச்சுட்டு அப்புறமா போகிறேன் அப்படின்ற மாதிரி அகிலேஷ் வராரு. மம்தா பானர்ஜியோட கட்சியில் அதிகமான எண்ணிக்கையில் உண்டான எம்பிக்கள் ஆல்ரெடி அவங்களோட ஆட்டக்காரங்க சொல்லவே வேணாம், அட்சி ஆடக்கூடியவர்கள் பேச்சு திறனாலையும் வாதத்தினாலையும், அது டெரெக் ஓபிரியன் ஆகட்டும், உங்களுக்கு மோவா மைத்ரா ஆகட்டும், இல்லை அவங்க கட்சியினுடைய மூத்த ராய் அவர்கள் ஆகட்டும், சுப்ரதா ராய் அவர்களாகட்டும். அப்போ அது வந்து அந்த கட்சி இன்னும் தேஜஸ்வி அவங்களுக்கு இன்னும் அந்த கொஞ்சம் எண்ணிக்கை கம்மி, அவங்க இன்னும் ஆரத்த ஆரம்பிக்கல. அப்புறம் சேனா இருக்கிறாங்கல்ல, உத்தவ் தாக்கரே, அவங்க வரும்போது தான் இருக்குது மெயின் பிக்சர். அது இன்னும் கொஞ்சம் அந்த கடவுள் விஷயம் இந்த மாதிரிலாம் பேசும்போது, அப்போ நான் தான்ப்பா சார், நான் ஒரிஜினல் ஓனர் நான் இருக்கிறேன், நீங்கள் அப்புறமா வந்தீங்க, சரி என்ன பேசணும், ராமர் பேசணுமா இல்லை மகாதேவ் பேசணுமா இல்லை ஜெய் பவானி பேசணுமா, பேசுவோம் வாங்கன்னு வாங்க. அதான் இல்லை அனுமான் பற்றி பேசணும். இப்போ கெஜ்ரிவால் அவர்கள் வந்து இப்போ உள்ளே இருக்கிறாரு. பட் அதுதான் இவரே சொல்லிட்டார், அதாவது இனிமேல் வந்து என்னோட பாதிப்புன்றதை தாண்டி எதிர்கட்சிகள் இப்போ எங்கள் கட்சியில் ஒருத்தர் தான் இப்போ வெளியில் வந்திருக்கிறாரு கூட்டணியில், இன்னொருத்தர் ஜெயிலில் தான் இருக்காரு, அவங்களுக்கெல்லாமும் சேர்த்து நான் பேசுவேன் அப்படின்ற மாதிரி ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு. அப்போ இது பார்க்கும்பொழுது பாராளுமன்ற அவைனா முன்னாடிலாம் வந்து ஒரு ஒரு சாமானியனாவோ இல்லை ஒரு பத்திரிகையாளரோ நானே வந்து போர் அடித்து கடந்து போவேன். இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஒரு ஜாலியாக இருக்குது. அதாவது அரசியல் பேசுகிறாங்க, மக்கள் பிரச்சனை பேசுகிறாங்க, ஒரு ஒரு ஒருத்தர் வந்து இன்னொருத்தர் பண்ணக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டும் போது அந்த தவறு பண்ணவர்கள் திரு திரு திருன்னு மொழியறது பார்க்கும்போது ஒரு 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 பத்திரிகையாளராக அது ஒரு நகைச்சுவையாக இருக்கிறது.
ஒரு ஸ்பான்டனிட்டி, ஒரு குயிக் விட் எல்லாமே எப்படி போகுது அப்படிங்கிறத பார்ப்போம்.
குயிக் விட் எல்லாமே இருக்கு.
பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.